ஜெய் வாராகி. என் அன்பு குழந்தையே, என்னுடைய அழகான தங்கமே, வாழ்க்கையில் எத்தனையோ விஷயங்கள் உனக்காக காத்திருக்கும் பொழுது நீ எதற்காக கவலையை நினைத்து எப்பொழுதும் இந்த விஷயம் நடக்கவில்லை அந்த விஷயம் நடக்கவில்லை என்று எதற்காக கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறாய்? உன்னுடைய வாழ்க்கையில் நீ இன்னும் அதிகமாக சந்தோஷத்தை பார்க்க வேண்டிய விஷயங்கள் எல்லாம் நிறைய இருக்கிறது. உனக்காக யாரும் இல்லை, உனக்காக எதுவும் செய்வதற்கு இங்கு யாரும் இல்லை என்று கவலைப்பட வேண்டாம். சந்தோஷப்பட வேண்டும். மகிழ்ச்சியான தருணங்கள் நிறைய இருக்கிறது. உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமாக நீ நிறைய விஷயங்களை எல்லாம் பட்டுவிட்டாய். ஆனால் இதற்கு மேல் உன்னுடைய வாழ்க்கையில் தவறாக எந்த ஒரு விஷயமும் படவே படாது. யோகமும் உன்னுடைய வாழ்க்கையில் இன்பமும் வந்து கொட்டிக்கொண்டே இருக்கும் என்றுதான் நான் சொல்வேன். என்னுடைய பிள்ளையே, அதிகமாக நீ என்ன நினைக்கிறாய் தெரியுமா? நம்முடைய வாழ்க்கையில் ஏன் தெய்வம் இந்த அளவு சோதிக்கிறது? நாம் ஏதோ இப்பொழுதுதான் ஒரு அளவுக்கு முன்னேறி கொண்டு வந்து கொண்டு இருக்கிறோம். ஆனால் தெய்வம் எதற்காக இவ்வளவு சோதிக்கிறது? நமக்கு எதுவுமே தெரியாது. அந்த தெய்வத்தை நம்பிதான் இருக்கிறோம். ஆனால் தெய்வமானது இந்த அளவுக்கு நம்மளை ஏன் கஷ்டப்படுத்துகிறது என்று. கஷ்டப்படுத்தவில்லை தங்கமே, உனக்கு வாழ்க்கை என்றால் என்னவென்பதை சொல்லிக் கொடுக்கிறோம். உனக்கு புரிகிறதா? இதுவரைக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு எதுவுமே தெரியாமல் இருந்தது. எந்த ஒரு விஷயத்திலும் நீ அடிபடாமல் இருந்தாய். உன்னுடைய குடும்பம் என்று இப்படியே இருந்து விட்டாய். ஆனால் இப்பொழுதுதான் உன்னுடைய வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகள் வந்தது. நீ கூட நினைப்பாய், நம் சிறு வயதில் அம்மா அப்பாவாக அவர்கள் கூடவே இருந்தோமே, அப்பொழுதெல்லாம் நம்முடைய வாழ்க்கையில் இவ்வளவு பிரச்சனை வரப்போகிறது என்பதை நாம் நினைத்து கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இவ்வளவு தூரம் நம் பிரச்சனையை பார்க்கிறோம், இவ்வளவு அளவு மன உளைச்சல் அடைகிறோம். சிறு வயதில் இந்த அளவு நம் மன உளைச்சலை அடைவோம் என்பதை நினைத்து கூட பார்த்தது கிடையாது. ஆனால் இப்பொழுது அனைத்து விஷயத்தையும் பார்க்கிறோம். எப்பொழுதுதான் இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் மாறும், எப்பொழுதுதான் வாழ்க்கையில் நல்லது நடக்கும் என்று நீ நினைக்கிறாய்? கண்டிப்பாக சிறு வயதில் நீ எப்படி உன்னுடைய அம்மா அப்பா கூட இருக்கும் பொழுது பாதுகாப்பாகவும் உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா விதமான நல்ல விஷயங்களுடனும் இருந்தாயோ, அதே போலவே இந்த வாராகி இருக்கும் பொழுதும் அப்படியே தான் இருப்பாய். இந்த நிமிஷம் உனக்கு ஒரு வாக்கு கொடுக்கிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் அதிகமான பிரச்சனைகள் இருக்கிறது. நான் இல்லை போய் இதெல்லாம் சொல்லவில்லை. அதிகமாக பிரச்சனைகள் இருக்கிறது.
அனைத்தையுமே இந்த வாராகி ஒரு தாயாக நின்று சரி செய்து உன்னை அனைத்து பிரச்சனையிலும் இருந்து மீட்டு கொண்டு வருவேன். பல பேர் உனக்கு உதவி செய்யவே தயாராகவே இல்லை. ஆனால் நிச்சயமாக அனைத்திலும் இருந்து நான் மீட்டு கொண்டு வருவேன். எந்த அளவுக்கு நீ என்னை நம்புகிறாயோ அதே மாதிரி நிச்சயமாக உன்னுடைய நம்பிக்கையை ஒரு நாளும் ஒரு பொழுதும் வீணாக்காமல் நான் இருக்கிறேன் என்பதை ஒவ்வொரு நாளும் உனக்கு புரிய வைத்து நிலையான சந்தோஷத்தை உனக்கு நான் கொடுத்து கொண்டேதான் இருப்பேன். ஆசைகள் உனக்கு அதிகமாக இல்லை. நிறைய பேர் சொல்வார்கள், நீ ஏதாவது ஒரு விஷயத்தை வேண்டும் என்று கேட்கும் பொழுது உனக்கு ரொம்ப ஆசை அதிகம்தான் என்று. ஏன் இந்த உலகத்தில் ஆசைப்படக்கூடாதா? ஆசைப்படலாம். ஆனால் நம்மால் அது முடியும் விஷயத்தை ஆசைப்பட வேண்டும். மற்றவர்களுக்கு தோன்றும் இது உன்னுடைய வாழ்க்கையில் நீ பார்ப்பது, நீ உன்னுடைய வாழ்க்கையில் கேட்பது எல்லாம் மற்றவர்களுக்கு பெரிய விஷயமாக இருக்கும். ஆனால் அது உனக்கு தகுதியான விஷயத்தை தான், உனக்கு தேவையான விஷயத்தையும் தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்பொழுதுமே கேட்கிறாய், எப்பொழுதுமே ஆசையும் படுகிறாய். நல்ல மாற்றங்கள் உண்டாகட்டும், நிறைய ஐஸ்வர்யங்கள் உனக்கு கிடைக்கட்டும். எதை நீ மற்றவர்களுக்கு நேராக இந்த விஷயத்தை நான் செய்ய போகிறேன் என்று சொல்லியும் மற்றவர்கள் இதெல்லாம் உனக்கு சரிப்பட்டு வருமா, இந்த விஷயமெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா என்று கேட்டார்களோ அவர்களே பார்த்து வியக்கும் வகையில் உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உச்சத்தை அடையத்தான் போகிறாய். நிச்சயமாக நீ போகும் காரியத்தில் வெற்றி கிடைக்கும். இனிமே நீ துவங்கும் அனைத்து விஷயத்திலும் யோகமும் பாக்கியமும் உனக்கு நிச்சயமாக கிடைக்கும். இந்த உலகத்தில் யாரையும் எப்பொழுதும் முழுமையாக நம்பி ஏமாந்து விடாதே. எந்த விஷயமாக இருந்தாலும் ஒரு கண் வைத்துக்கொள். எல்லா இடத்திலும் நான் இருக்கிறேன் என்ற ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை வைத்துக்கொள். நான் உன் கண்ணுக்குத்தான் தெரியவில்லை, ஆனால் நிழலாக உன்னோடு தான் இருக்கிறேன். நீ நல்ல பிள்ளை தங்கமே. உன்னுடைய வாழ்க்கையில் நீ எல்லாவற்றையும் கேட்கிறாய். எல்லோரும் நினைக்கிறார்கள், இவள் என்ன இவ்வளவு கேட்கிறாய் தெய்வத்திடம் என்று. ஆனால் நீ உன்னுடைய உனக்காக எதையும் கேட்கவில்லை. அங்குதான் நீ உன் குடும்பத்தை காக்கிறாய் என்பதை யாரும் புரிந்து கொள்ளவே இல்லை. உனக்காக நீ எதையும் கேட்பது கிடையாது. உன்னுடைய குடும்பத்திற்காகத்தான் நீ கேட்கிறாய். உன் குடும்பத்திற்காகவும் சரி, உனக்காகவும் சரி, நிச்சயமாக நான் அனைத்து விஷயங்களையும் உனக்காக தருவேன். காலம் முழுவதும் நீ என்னுடைய பிள்ளைதான். உன்னுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள், எது எது தேவையில்லை என்பதை நீ கேட்பதை விட நான் பிரித்து பிரித்து தர ஆரம்பிப்பேன். ஏதோ உன்னுடைய வாழ்க்கையில் பிரச்சனை வந்ததினால் நான் இல்லையே என்று நினைத்து வருந்த வேண்டாம். நான் இருக்கிறேன். ஒவ்வொரு கட்டத்திலும் நான் உனக்காக துணையாக இருந்து உன்னை வாழ வைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். தங்கமே, போதும். நீ அழுதது, புலம்பியது, வாழ்க்கையில் மற்றவரை பார்த்து பயந்தது எல்லாம் போதும். இனிமேல் உன் வாழ்க்கையில் மிகப்பெரிய ஒரு உயரம் கிடைக்கும். காலம் முழுவதும் சிரித்து கொண்டும் உன்னுடைய வாழ்க்கையில் எதிர்பார்த்த விஷயங்கள் நிச்சயமாகவே நடந்திட இந்த வாராகி உனக்கு ஒவ்வொரு காலகட்டத்திலும் துணையாகத்தான் இருப்பேன். 1000 பேர் உன்னுடைய கனவுகளை பார்த்து, உன்னுடைய அழகான விஷயங்களை பார்த்து நிறைய பேர் நிறைய விதமாக கேலி கிண்டல்கள் செய்யலாம். ஆனால் எந்த ஒரு இடத்திற்கும் நீ அவர்களுக்கு அவர்கள் சொன்னது உண்மைதான் என்ற ஒரு கட்டத்தை கொண்டு வந்து விடக்கூடாது. சிலர் நினைப்பார்கள் நீ செய்து கொண்டு இருக்கும் காரியத்தில் பின் வாங்குவாய் என்று. எவ்வளவுதான் நீ உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவுதான் விஷயங்கள் உனக்கு நடந்தாலும் நீ பின் வாங்குவது எப்பொழுதும் கூடவே கூடாது. அமைதியான ஒரு வாழ்க்கை இருக்கிறது, சந்தோஷமான ஒரு விஷயம் உனக்குள் இருக்கிறது. அதை நீதான் கண்டுபிடித்து வெளியே கொண்டு வர வேண்டும். நிறைய துரோகிகள், நிறைய பல விஷயங்கள் உனக்கு தேவையே இல்லாமல் நடக்கிறது என்பதை முற்றிலும் நான் அறிவேன். ஆனால் எல்லோரும் மத்தியிலும் உன்னுடைய வாழ்க்கையை அழகாக கொண்டு போவது நீதான். நான் உனக்கு எல்லா விதமான யோசனைகளையும் கொடுப்பேன், எல்லா விதமான ஐஸ்வர்யங்களையும் கொடுப்பேன். நீதான் உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு இடத்திலும் நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன் என்று தைரியமாக எல்லா விஷயத்தையும் செய்ய வேண்டும். நம்பிக்கையோடு இருங்கள். சகல விஷயங்களும் உங்களுக்காக நடக்கட்டும். எப்பொழுதும் உங்கள் கூடவே இருந்து உங்களை எல்லா நாளும் வழிகாட்டி கொண்டு வாழ வைப்பேன் இந்த வாராகி நான். ஜெய் வாராகி.